Hi friends, முதியவர்கள்ட்ட நிறைய டைம் இருக்கு இல்லைங்களா? அவங்க வந்து ஜாப்ல இருந்து ரிட்டையர்ட் ஆகி வீட்டில் வந்து எல்லா கடமைகளையும் முடிச்சுட்டு ஓய்வாக இருக்காங்க. அவங்ககிட்ட நிறைய டைம் இருக்கு. நிறைய முதியவர்கள் ரொம்ப போர் அடிச்சு போய் இருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு சூழல்ல நமது வீடியோக்கள்ல நம்ம என்ன சொல்லியிருப்போம் அப்படின்னா, முதியவர்கள் சமூக நல பணிகளில் பொதுப்பணிகளில் ஈடுபட வேண்டும் அப்படின்னலாம் நாங்கள் வீடியோவில் கருத்துக்களை தெரிவிச்சிருப்போம். அதை பார்த்துட்டு நிறைய முதியவர்கள் நமக்கு ஃபோன் செய்து, நாங்கள் பொது சேவைகளில் ஈடுபட ஆர்வமாக தான் இருக்கோம், பட் என்ன மாதிரி சேவை செய்வது அப்படின்னு தெரியல அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். இந்த உரையாடல்களிலிருந்து ஒரு விஷயம் வெளியே வந்தது. அது என்ன அப்படின்னா, முதற்கட்டமாக மக்கள் நல பணிகளில் ஈடுபடணும் அப்படின்ற ஆர்வம் இருக்கிறவங்க முதியோர் இல்லங்களிலிருந்து அந்த சேவைகளை துவங்கலாம் அப்படின்னு நாங்கள் பேசுவோம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நிறைய முதியவர்கள் முதியோர் இல்லங்களுக்கு சேவைகளை செய்து கொண்டுதான் வருகிறார்கள். என்னன்னா, அவங்களோட பிறந்த நாள், நினைவு நாட்கள், இந்த மாதிரி நாட்கள்ல வந்து உணவு வழங்குதல், நன்கொடைகளை கொடுத்தல் அப்படின்னு முதியோர் இல்லங்களுக்கு சேவைகளை கொடுத்துட்டு தான் வராங்க. சில அமைப்புகளும் தன்னார்வலர்களும் கூட முதியோர் இல்லங்களில் போய் ஏதாவது ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள், அது பாட்டு கச்சேரிகள், இந்த மாதிரியான கேளிக்கைகள் நடவடிக்கைகளை நடத்திட்டு தான் வராங்க. எனக்கு தெரிஞ்சு கொஞ்ச நாளைக்கு முன்னால ஒரு மிகப்பெரிய தன்னார்வ தொண்டு நிறுவனம் முதியோர் இல்லத்துல போய் வேலண்டைன்ஸ் டே கூட கொண்டாடிட்டு வந்தாங்கன்னா பாருங்களேன். இந்த மாதிரியான ஒரு நாள் கூத்துக்கள் அந்த முதியோர் இல்லங்களில் வசிக்கும் முதியோர் வாழ்க்கையில் எந்த விதமான ஒரு மறு மலர்ச்சியையும் ஏற்படுத்துவதில்லை. ஏன், நீங்க கொடுக்கிற பிரியாணி இனிப்புகளை கூட அவங்களால ருசிச்சு சாப்பிட முடியாது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் ஏதாவது சேவை செய்ய வேண்டும் அப்படின்ற முதியவர்கள் முதியோர் இல்லங்களுக்கு உங்களை சேவைகளை வழங்குங்கள்னு நம்ம பேசிக்கிட்டு வர்றோம். இந்த ஆதரவற்ற முதியோர் இல்லங்கள்ல இருக்கிறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த விதமான வருமானமும் இல்லாமல், கவனித்துக் கொள்வதற்கு எந்த நாதியும் இல்லாமல் தான் அவர்கள் இந்த முதியோர் இல்லங்களில் தஞ்சம் அடைகிறார்கள். இதுல நிறைய பேர் பாத்தீங்கன்னா நல்லா வாழ்ந்து கெட்டவர்களா இருப்பாங்க. சென்னையில் உள்ள பட்டாளம் பகுதியில் மாநகராட்சியோட ஆதரவற்ற காப்பகத்துக்கு போற வாய்ப்பு நமக்கு கிடைச்சதுங்க. அங்க போய் பார்க்கும்போது நல்ல வசதியான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இன்னைக்கு கவனிக்க நாதி இல்லாம அந்த ஆதரவற்றோர் காப்பகத்துல வாழ்ந்துட்டு வர்றவங்கள பார்க்க முடிஞ்சது. ஸோ இந்த மாதிரி இந்த ஆதரவற்ற முதியோர் இல்லங்கள்ல வாழ்றவங்களோட வாழ்க்கை தரத்தை பார்த்தீங்கன்னா மிகவும் பரிதாபகரமாகவே இருக்குங்க. அவங்க வந்து அவங்களோட அன்றாட தேவைகள், சிறிய சிறிய தேவைகளை கூட கேட்டு பெற்றுக்கொள்ள முடியாமல் அந்த காப்பகத்தை நடத்துறாங்க இல்லையா, அவங்கள பார்த்து அஞ்சி நடுங்கி நாட்களை கடத்தி வருகின்றனர். ஸோ இந்த காப்பகங்கள்ல இருக்கவங்களோட சுச்சுவேஷன் இப்படி இருக்கும்போது நம்ம போய் அங்கே அந்த ஒரு நாள் கூத்து நடத்துறோம் இல்லைங்களா, அதனால அந்த முதியவர்களுக்கு என்ன பயன் இருக்கு? அது வந்து கடல்ல கரைச்ச பெருங்காயம் போல அப்படியே கரைஞ்சு போயிடும். இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தான் நல்லுள்ளம் படைத்த முதியவர்களின் கருணை பார்வை அவங்க மேல பட்டுச்சுன்னா அவங்க வாழ்க்கை தரம் மிகவும் மேம்படும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் ஓய்வு காலத்தில் இருக்கும் முதியவர்கள் இந்த முதியோர் இல்லங்களுக்கு சென்று சேவை புரிய வேண்டும் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஸோ இந்த மாதிரி முதியவர்கள் எந்தெந்த வகையில இந்த ஆதரவற்ற முதியோர் இல்லங்களுக்கும் அதில் வசிப்பவர்களுக்கும் உதவலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, முதற்கட்டமாக உங்களுக்கு அதற்கான அனுமதி கிடைக்கணும். இது என்னடா அது சேவை செய்ய போறோம்னு சொல்றோம், இதுக்கு எதுக்கு அனுமதி அப்படின்னு கேக்குறீங்களா? அங்கதான் சிக்கலே இருக்கு. பெரும்பாலும் இந்த முதியோர் இல்லங்களை நடத்துறவங்க வெளிநபர்கள் உள்ள வந்து அவங்களோட உள் விவகாரங்கள்ல கலந்துக்கிறதுல அவங்க பெரிதும் விரும்புவதில்லை. அதை வந்து தடுக்கிறதுக்கு எல்லா வித முயற்சிகளையும் ஏற்படுத்துவாங்க. நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னால சொன்னேன் இல்லைங்களா, ஒரு பெரிய தொண்டு நிறுவனம் ஒரு முதியோர் இல்லத்துல போய் வேலண்டைன்ஸ் டே கொண்டாடினாங்க அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா? அதுல இருந்து வருவோம். இந்த வேலண்டைன்ஸ் டேக்கு அந்த நிறுவனம் கொண்டாடும் போது அந்த பகுதியில் உள்ள உயர் காவல் அதிகாரியும் கூட்டிட்டு போயிருக்காங்க சிறப்பு விருந்தினராக. அவர் ஒரு நல்ல உள்ளம் படைத்தவர். அவர் அங்க நடக்கிற விஷயத்தை பார்த்துட்டு என்னடா அது இவங்க பாட்டி I love you அப்படின்னு சொல்லி ரோஸ் கொடுத்து வேலண்டைன்ஸ் டே கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க, பட் அவங்களோட நிலைமையை பார்த்தோம்னா ரொம்ப பரிதாபமாக இருக்கிறதே அப்படின்னு நினைச்சிட்டு அந்த காவல்துறை உயர் அதிகாரி என்ன கூப்பிட்டாரு. ஃபோன் பண்ணி, நான் இன்னைக்கு இந்த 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 காப்பகத்துக்கு போயிருந்தேன், அங்க உள்ள முதியவர்களின் நிலை ரொம்ப பரிதாபமா இருக்கு, நீங்க ஏன் அவங்களுக்கு மருத்துவ முகாம்கள் நடத்தக்கூடாது உங்க அறக்கட்டளையின் சார்பாக அப்படின்னு சொன்னாரு. நானும் சரின்னு சொல்லி அந்த காப்பக உரிமையாளருக்கு ஃபோன் செய்து, உங்கள் பகுதி வட்டார காவல்துறை உயர் அதிகாரி இப்படி எனக்கு சொல்லியிருக்காரு, அதனால உங்களை வந்து பார்க்கலாமா, உங்கள் காப்பகத்தில் இந்த மருத்துவ முகாம்களை நடத்தலாமா அப்படின்னு கேட்கும்போது அவர் காட்டிய எதிர்ப்பு என்னை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது இல்லைங்களா. நம்ம ஒன்றும் அங்கே வந்து அவங்க சொத்தை அபகரிக்க ஒன்றும் ஒன்றும் வரலை, இல்லை அவங்க கிட்ட இருக்கிற எதையாவது கேட்க வரல, அவங்களுக்கு நல்லது செய்ய தான் வரோம், அதுவும் ஒரு நல்ல தரமான நிறுவனத்திலிருந்து தான் வரோம். அப்படி இருக்கும்போது அவர்கள் நீங்க வந்து எங்க விவகாரங்களில் தலையிடாதீர்கள், இங்க உள்ள வந்து நீங்க பாக்குறதுக்கெல்லாம் அனுமதி இல்லை, என்ன காவல்துறை அதிகாரி சொல்லிட்டா அப்படின்னு சொல்லி எவ்வளவு முடியுமோ அவர் நமக்கு அனுமதி தருவதற்கு மறுத்தார். அதனாலதான் நீங்க ஒரு ஆதரவற்ற முதியோர் இல்லத்திற்கு சேவை செய்யணும் அப்படின்னா அந்த காப்பகத்தை நடத்துபவரின் அனுமதி மிகவும் முக்கியம். ஸோ முதல்ல அவங்கள போய் பார்த்து உங்களது எண்ணத்தை அவர்களிடம் தெரிவித்து அவங்களுக்கு புரிய வைத்து அனுமதியை பெற்றுக்கொள்வதுதான் முதற்படி, மிகவும் கடினமான படி. ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டெப், அவர் வந்து மனம் இறங்கி உங்களுக்கு சரி நீங்கள் வந்து எங்களது முதியோர் இல்லத்தில் வந்து உங்கள் சேவைகளை வழங்கலாம் அப்படின்னு அனுமதி கொடுத்துட்டாருன்னா உங்கள் காப்பகத்தில் உள்ள முதியோர்களின் உடல் நலன் மற்றும் மனநலன் அதை மேம்படுத்த ஆக்கப்பூர்வமான திட்டங்களை செயல்படுத்த முடியுமா அப்படின்னு அவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுங்க. நிறைய சமயங்கள்ல அவங்க ஒத்துக்குவாங்க தான். ஏன்னா அவங்க ஏற்கனவே வெளியார்கள் தலையிட்டால் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் அப்படின்னு சொல்லி தான் அவங்க ரெசிஸ்ட் பண்ணுவாங்க. நீங்க அந்த ரெசிஸ்டன்ஸை தாண்டி வந்துட்டீங்கன்னா அவங்க கொஞ்சம் சகஜமாயிருவாங்க. ஸோ அவங்க கிட்ட டிஸ்கஸ் பண்ணி இந்த உணவு கேளிக்கையை தவிர்த்து வேற என்னென்ன மாதிரியான திட்டங்களை நாம் இந்த முதியோர் நலனுக்காக செயல்படுத்தலாம் அப்படின்னு நீங்க பேசலாம். பெரும்பாலான காப்பகங்களை நடத்துபவர்கள் வந்து அது நல்லா நடத்தணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க, அப்படிதான் அவங்க ஆரம்பிச்சிருப்பாங்க. ஆனா என்ன ஆகுதுன்னா போக போக அவங்களது ஆட்கள் பற்றாக்குறையினால் அவங்க நினைச்ச மாதிரி நடத்த முடியறதில்ல. இங்கதான் உங்களது பங்களிப்பு அவர்களுக்கு பேருதவியாக இருக்க முடியும்.
சரிங்க. ஸோ ஓனரும் ஓகே சொல்லிட்டாரு, நீங்க வந்து இங்க சேவை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு, நீங்களும் ரெடியா இருக்கீங்க. இப்போ என்னென்ன மாதிரியான சேவைகளை இந்த முதியவர்களுக்கு நாம் வழங்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, முதற்கட்டமாக நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, அங்க இருக்கிற முதியவர்கள்ல சில பேர் அவங்களோட வீட்டிற்கு திரும்பி போகிறதுக்கான ஏற்பாடுகளை நீங்க பண்ணலாம். கேட்கறதுக்கே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு இல்லைங்களா? இவங்க இங்க இருக்கணும்னு தானே வந்திருக்காங்க, இவங்களையே நம்ம திருப்பி போக ஏற்பாடு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, பல முதியவர்கள் சந்தர்ப்ப சூழ்நிலையால் வந்து இந்த முதியோர் இல்லத்தில் தற்காலிகமாக தஞ்சமடைந்திருப்பார்கள். ஆனா அவங்கள அதை திரும்பி போகிறதுக்கு ஏற்பாடு செய்யாத காரணத்தினாலேயே நிரந்தரமாக அங்க தங்குற மாதிரி ஆயிரும். ஸோ இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அவங்களோட வீட்டில் உள்ளவர்களுடன் தொடர்பு கொண்டு திரும்பி போறதுக்கான ஏற்பாடுகள் நம்ம செஞ்சோம்னா அதை விட பெரிய உதவி என்னவாக இருக்க முடியும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உடற்பயிற்சி. நம்ம நிறைய முதியோர் இல்லங்கள்ல போய் பார்த்துருந்தோம்னா அவங்க நடமாடுறதுக்கு கூட இடம் இல்லாம ஒரு ஒரு பெட்டு கொடுத்துருப்பாங்க. அந்த பெட் மேலேயே தான் உக்காந்துக்கிட்டு இருக்கணும். அங்கிருந்து கழிப்பிடத்துக்கு போறது இல்லை சாப்பாடு கூட பார்த்தீங்கன்னா அந்த பெட்டு மேலேயே வந்துடும். இந்த மாதிரியான சூழல்ல நாம சில உடற்பயிற்சி வாலண்டியர்ஸை ஒருங்கிணைத்து அந்த காப்பகத்தில் உள்ள முதியவர்களுக்கு தினசரி உடற்பயிற்சி கிடைக்கிறதுக்கான ஏற்பாடுகளை நம்ம செய்யலாம். இதனால என்ன ஆகும்னா அந்த காப்பகத்தில் உள்ளவர்களின் உடல் மற்றும் மனது புத்துணர்ச்சி பெறும். அடுத்ததாக அந்த முதியோர் இல்லம் இருக்கிற பகுதியில் உள்ள மருத்துவர்கள் மருத்துவமனைகளை ஒருங்கிணைத்து ரெகுலர் பேசிஸ்ல மருத்துவ முகாம்களை நடத்தலாம். அடுத்ததாக அந்த காப்பகத்தில் வழங்கப்பட்டு வரும் உணவின் தரத்தை மேம்படுத்த நீங்க வந்து செயல்படலாம். நீங்க பாத்தீங்கன்னா அவங்க பேசிக்கா ஒரு மெனு ரெகுலரா சாம்பார், ரைஸு, ரசம் அப்படின்னு ஒரே மாதிரியான உணவை கொடுத்துட்டு இருப்பாங்க. ரொம்ப சலித்து போய் தான் அவங்க அதை வந்து சாப்பிட்டுட்டு வருவாங்க. நீங்க அதில் கொஞ்சம் மெனு பிளானிங் பண்றது, அந்த இன்கிரீடியன்ஸின் தரங்களை மேம்படுத்துறது, இந்த மாதிரியான விஷயங்களை உங்க கவனத்தை செலுத்தி அவர்களுக்கு உதவலாம். அடுத்ததாக மிக முக்கியமான ஒரு ஏரியா பார்த்தீங்கன்னா, பெரும்பாலான காப்பகங்கள் சுத்தம் சுகாதாரம் அப்படின்ற ஏரியால ரொம்ப சறுக்கி தான் இருக்கும். ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த காப்பகங்களின் சுத்தம் மற்றும் சுகாதாரத்தை மேம்படுத்துறதுக்கான எல்லா வேலைகளும் முயற்சிகளும் நம்ம எடுக்கலாம். ஒன்றும் இல்லைங்க, ஏதாவது ஒரு ஹவுஸ் கீப்பிங் ஏஜென்சிஸ் நிறைய இருக்குது. அதில் யாராவது ஒருத்தங்களை கூட்டிகிட்டு வந்து ஒரு பேசிக் பேமெண்ட் கொடுத்தோ அல்லது இலவசமாகவோ அந்த முதியோர் இல்லத்தை தரோவாக சுத்தம் செய்து கொடுக்கலாம். ஒவ்வொரு முதியோர் இல்லத்தில் உள்ள முதியவர்களுக்கு இவ்வளவு பிரச்சனைகளும் இவ்வளவு தேவைகளும் இருக்கும்போது நம்ம என்ன பண்றோம்? ஒரு சிறு நன்கொடையை கொடுத்துட்றோம், ஒரு வேளை உணவை கொடுத்துட்றோம், இல்லை ஆடல் பாடல் போன்ற ஒரு நாள் கூத்து நிகழ்ச்சிகளை நடத்துகிறோம். இதெல்லாம் நடத்திட்டு ஜஸ்ட் லைக் that நம்ம விலகி போயிடறோம். ஆனால் அதுக்கும் மேலே நம்ம சொன்னோம் இல்லைங்களா, இந்த மாதிரியான சேவைகளை கொடுத்தாதான் உண்மையாலுமே அவர்களது வாழ்க்கை தரம் மேம்படும், நம்ம செய்யறதுல ஒரு அர்த்தமும் இருக்கும். இவ்வளவு போராட்டங்களுக்கு பிறகு, அதாவது அதை நடத்துகிற உரிமையாளர்கிட்ட பேசி மன்றாடி அனுமதியை வாங்கிட்டு அதுக்கப்புறம் ரொம்பவும் கஷ்டப்பட்டு பல்வேறு தரப்பினரை ஒருங்கிணைத்து சேவைகளை வழங்குவதால் என்னென்ன நன்மைகள் நமக்கு அப்படிங்கிறத நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதே இல்லை இல்லைங்களா? மகிழ்வித்து மகிழ்.
மகிழ்ச்சியிலேயே மிகப்பெரிய மகிழ்ச்சி என்ன அப்படின்னா அடுத்தவரை சந்தோஷப்படுத்தி பார்ப்பதுதான் இல்லைங்களா? இந்த ஆதரவற்ற முதியவர்களின் வாழ்க்கையை மேம்படுத்துவதன் மூலம் அவர்களது முதுமை மட்டுமல்ல, நமது முதுமையும் இனிமையாகும் என்று நாங்கள் உறுதியாக நம்புகிறோம்.
செய்வீர்களா?
அனைவருக்கும் இனிமையான முதுமை என்ற ஒற்றை குறிக்கோளுடன் தொடர்ந்து செயல்பட்டு வரும் பூங்காற்று யூடியூப் சேனலுக்கு உங்களது நல்ல ஆதரவினை தொடர்ந்து தாருங்கள். பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.